வணக்கம் மக்களே, இந்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலுக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இப்போ கோப்ரோ பாருங்கள், கோப்ரோ வாங்கணும்னு ரெண்டு ரெண்டு நாளாக இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலங்காத்தாலே வந்தோம். ஆனால் இவங்க வந்து ஷோரூம் ஓப்பன் பண்ணுறதே வந்து கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இது வந்து அஃபிஷியல் ஷோரூம்ங்க. இதுக்கு முன்னாடி நம்ம போனதெல்லாம் கேமரா கடைகள், அதில் வந்து எவ்வளோ ரேட் இருக்குதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் டேரெக்டாக அஃபிஷியல் ஷோரூம்க்கே வந்துடுவோம். இங்கே வந்து கேட்டால் தான் விலை நிலவரம் என்ன, என்னது ரியல் ஆஃபர் எதாவது இருக்கா ஷோரூம்லன்னு சொல்லிட்டு விசாரிக்கலான்னு வந்தால் இங்கே எல்லாமே டிஸ்பிளேல அழகாக வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரிஜினலு, எதுவுமே டூப்ளிகேட் கிடையாது. சரிங்களா? எல்லாமே ஒரிஜினலு, ஒர்க் ஆகிற மாதிரி எல்லாம் கேமரா முதற்கொண்டு எல்லாமே ஒரிஜினலே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எது வேணாலும் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அதனால இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், இதில் என்ன அட்வான்டேஜ், இதில் என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம், இந்த காம்பனண்ட் எதுக்கு, அதேமாதிரி இந்த பேட்ரி ப்ளஸ் சார்ஜரில் வந்தால் எவ்வளோ ஆஃபர் தராங்க, இது எல்லாமே நம்ம கேட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த வோல்ட்டான்னு ஒன்று இருக்குது பாருங்கள், கையில் பிடிக்கிறத காட்டுற பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். அது வந்து இந்த பேட்ரி வந்து ரீஃபில் பண்ண முடியாதுன்னாங்க. அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த லைட் மோடு, இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆக்சசரிஸ் இருக்குங்க கோப்ரோ வாங்குறோன்னா. அதனால் இதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும் வாங்குறதுக்கு முன்னாடி. அதனால் வந்து இந்த கடைக்கு டேரெக்டாகவே ஷோரூமே வந்தாச்சு இன்றைக்கி. சூப்பரான ஷோரூமுங்க, நல்லா ஒர்க் பண்ணாங்க அவங்க. நம்ம கேட்ட கேள்விக்கு எல்லாம் ஆன்சர் பண்ணாங்க. அதேமாரி நமக்கு லைவ் டெமோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியே காட்டினாங்க. அதனால் இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க போயிடுவோம்.
Okay.
要要怎样？
要要让它不缩下去，
这样再转紧就好了。
How to, yeah, open?
转紧哦，啊，打开了，
它是磁吸的。
Oh,
哦，磁吸，嗯，magnet。
okay. Hmm. Okay, okay.
Do you think it's tall enough？
So this one, how much, uh, how many centimeter? The length?
多长？他说多长
这一只五十六，
Oh, fifty-six.
？Fifty six centimeter.
Oh, oh, okay. Yeah, I feel it will sink in the water.
Yes.
Metal.
Yeah.
Ah,
This one you can hold. The floating one there already.
this one. Yeah, yeah. It's like a foam. Yeah, it can float.
嗯，
Mm, okay. Okay. So this one, how much they sell?
这支怎么卖？
两千一。
Two thousand one hundred.
Wow. But last time we see that this three type. Ah, yeah, this kind.
那这 这里有看得到吗？
This one they say
这个
Oh, this one is this. Oh, okay.
它 是折叠的。
Can we see? Oh, three.
அதேமாரி இவங்க ரொம்ப நேர்மையாகவும் இருந்தாங்க. ரொம்பலாம் மிகைப்படுத்திலாம் சொல்லி ப்ராடக்டை விற்கணுன்ற அந்த குறிக்கோளே இல்லை. என்ன அங்கே உண்மையாகவே என்ன இருக்கோ, என்ன ட்ராபேக் இருக்கோ எல்லாமே சொன்னாங்க கரெக்டாக. இங்கே பாருங்கள், அது நீட்டாக இருக்குது, இது கொஞ்சம் வளைஞ்சிருக்குது, அதேமாதிரி ஸ்டேபிளாக இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்களே, இது ரொம்ப உண்மையான? ஆமாம், கொஞ்சம் கஷ்டம் தான் இது ஹேண்டில் பண்ணுறது, இது வந்து அந்தளவுக்கு ஸ்டேபிளாக இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் க்ளீனாக சொன்னாங்க. ஆனால் இது வந்து லென்த் அதிகம் கொஞ்சம், சரிங்களா? இந்தமாரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா விசாரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாங்கினதுக்கப்புறம் வந்து கவலைப்பட்டு காசு தண்டம் பண்ணி ஒன்றுமே இல்லை. அதனால் எந்த பொருள் வாங்குறதுக்கு முன்னாடியே நல்லா விசாரிச்சுக்கலாம், ஓகேங்களா? தப்பே இல்லை. ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ப்ராப்ளமே கிடையாது. வாங்கிட்டு அது வருஷ கணக்கில் சும்மாவே இருக்கிறதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு நம்ம நேராக கண்கூடாக கைப்பட பார்த்து வாங்குறதுல அது ஒரு சந்தோஷம் தான். எல்லாம் ஆன்லைனில் நீங்கள் சீப்பாக வாங்கலான்ற மாதிரி தான் சொல்லுவீங்க. பட் இருந்தாலுமே நமக்கு வந்து பர்சனலாக வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அது கடைக்கு போய் பார்க்குறது. இங்கே பாருங்கள், இந்த வோல்ட்டாலாம் வந்து நம்ம கடையில் பார்க்கும்போது பாக்ஸ்லேயோ இல்லை அவங்க ஆக்சசரி இது எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க வீடியோவை, நம்ம கைப்பட இதை காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள், ஆன் ஆஃப் பட்டனு, அதுக்கப்புறம் அந்த ப்ளூடூத் பட்டன் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஒயர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. கோப்ரோ வந்து தண்ணியிலலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஆக்ஷன் கேமரா மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இது தண்ணிக்குள்ளெலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, ஒயர் கனெக்ஷன் இருக்குது பாருங்கள் இங்கே. அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அதேமாதிரி இதோட லென்த்தெல்லாம் வந்து இன்க்ரீஸே பண்ண முடியாதுன்றாங்க. பேட்ரி மட்டும்தான் இதில் அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் இதில் கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது, எலக்ட்ரானிக் கண்ட்ரோல், சும்மா ஆன் ஆஃப் பட்டன் தானே. அதுக்கப்புறம் ப்ளூடூத் கனெக்ஷன் தான், இது மட்டும்தான் இருக்குது. இதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு என்டிடி கணக்கு பண்ணிக்கோங்க, கொள்ளை அடிக்கிறாங்க நம்மளை. அதனால் இந்த ப்ராடக்ட் வாங்க வேணான்னு முடிவு பண்ணியாச்சு. அதேமாதிரி உள்ளே அந்த பேட்ரி இருக்கிறது அட்வான்டேஜ் தான். அந்த பேட்ரியும் மாற்ற முடியாதான் கேட்டாச்சு, முடிஞ்சா சோழி, அவ்வளோதான். சரி, அதனால் வந்து நமக்கு ஒரு தெளிவு பிறந்தது இந்த இடத்துக்கு வந்ததுனால. இவங்க ரொம்ப க்ளீனாக டீசெண்டாக எல்லாத்தையும் க்ளீனாக சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கடை. அதனால் நீங்களும் இந்தமாரி கோப்ரோ வாங்கணும், சப்போஸ் நீங்கள் தைவானில் இருக்கீங்கன்னா, இல்லைனா வேறு எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே சரி, அஃபிஷியல் ஷோரூம் போங்க. கேமராவில் மட்டும்தான் ஏதோ ஆஃபர் தந்தாங்க நம்ம கேட்டதுக்கு. அதுக்கப்புறம் ஆக்சசரிலாம் சல்லி பைசா குறைக்க முடியாதுன்னு கிளியராக சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம வெளியில் வாங்கணுன்னா நம்ம நேற்றுலாம் பார்த்தோம், ஒரு ஒரு கடையிலுமே ஆக்சசரிலாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணாங்க, ப்ரைஸ் எல்லாம் ஆஃபர்லாம் தராங்க. அதனால் ஷோரூமில் வாங்குறதுக்கு பதில் நம்ம வெளியிலேயே வாங்கிக்கலாம். பட் ஆனால் ப்ராடக்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஷோரூம் போயிட்டு பார்த்து எப்படிலாம் அங்கே பாருங்கள், இந்த இதுவெல்லாம் எப்படி ஆக்சஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையும் வந்து க்ளீனாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூப்பரில். அதுக்கப்புறம் இந்த செட்டிங்ஸ்லாம் எப்படி மாற்றுறது, எப்படி இந்த ஹேண்ட்லிங்கு அப்படின்னு கேட்டதுக்கு ரெண்டே பட்டன் தான் இருக்குது. ஒன்று சைடில் ஒன்று இருக்குது, இன்னொன்று மேலே ஒன்று இருக்குது, அவ்வளோதான். அதனால் வந்து ஹேண்ட்லிங்லாம் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. சிம்பிளான இதுதான், ஃபீச்சர் தான், இன்டர்ஃபேஸ் தான் சொல்லி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டாங்க நமக்கு.
இந்த கடைக்கு பார்த்ததுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. ஓகே சரி இது நமக்கு சூட் ஆகுன்ற மாதிரி, இல்லைன்னா வந்து நம்ம வந்து இதோட நிறுத்திக்கலான்ற மாதிரி பார்த்தேன். பட்டு இது ஆர்வத்தை இன்னும் தூண்டி இருக்குது நமக்கு. இவங்க அப்ரோச் நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து வந்து இங்கேருந்து நம்ம எலக்ட்ரானிக் மார்க்கெட்டே போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம சும்மா வேறு லெவலில் பயங்கரமான ஆஃபர்லாம் நமக்கு தந்தாங்க. அதில் எல்லாம் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஒளிவு மறைவே இல்லாமல் உண்மையான ப்ரைஸ் அங்கே என்ன நடந்துச்சோ எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்க, இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அழகாக பண்ணியிருக்காங்களா, எப்படிலாம் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க ப்ராடக்டை செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. வீடியோலாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பெல்ட்டு பாருங்க, இது வந்து தலைக்கு மாட்டுறது பாருங்க. இது இது வந்து பெல்ட்டு சூப்பர்ல. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது மறக்காமல் பண்ணிடுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். எலக்ட்ரானிக் மார்க்கெட்டுக்கு போகிறோம் உங்க.